இன்றைக்கான ப்ரொமோ வரலையேப்பா. ஆனாலும் நம்மளில் நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோக்காக ரொம்பவே ஆவலாக வெயிட் பண்ணியிருந்திருப்போம். அதான் ஆல்ரெடி ஃப்ரைடேவே வந்து பார்த்திங்கன்னா அந்த செம்ம ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, அப்புறம் என்ன, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம எபிசோடு தான். எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரே கன்ஃபியூஷனில் தான் இருந்துகிட்ருக்கோம். இப்போ நம்ம காவேரி இந்த கர்ப்பமான விஷயத்த நம்ம விஜய்கிட்ட சொல்லுவாங்களா இல்லை மறைச்சிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கேள்வி. என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நெக்ஸ்ட் வீக் எபிசோடில் பார்த்திங்கன்னா வெண்ணிலாவோட என்ட்ரி வரப்போகுது. இந்த வெண்ணிலாவுக்கு இன்னுமே பார்த்திங்கன்னா விஜய் ஒரு முடிவு கட்டாமல் இருக்கிறாங்க. இப்போது இந்த டைமில் அவங்க எதுக்காக வரணும்? ஒரு வேளை பார்த்திங்கன்னா வெண்ணிலாவுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இப்போ ஆடியன்ஸ் எல்லாருமே ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம விஜயுமே பார்த்திங்கன்னா இங்கே நம்ம தாத்தா பாட்டி வீட்டுக்கு, அதாவது அவரோட வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியலை. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. ரொம்பவே வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. முதல்ல இந்த விஷயத்த நம்ம விஜய்கிட்ட தான் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நம்ம விஜய்க்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணியிருந்தாங்க தான். ஆனால் பார்த்திங்கன்னா அடுத்த நிமிஷமே அந்த காலை கட் பண்ணிடுறாங்க. வேணாம், இந்த டைமில் வந்து நம்ம விஜய்கிட்ட இதை சொன்னால் கண்டிப்பாக வந்து அவர் அமைதியாக இருக்க மாட்டார், நம்மளை எப்படியாவது வந்து வீட்டுக்கு கூட்டு போகணும்னு சொல்லிட்டு நினைப்பாரு, ரொம்பவே வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். அவர் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இப்போது அம்மா ரொம்பவே கோவமாக இருக்கிறாங்க. அதுவும் இந்த மாதிரி டைமில் வந்து இந்த விஷயத்த வந்து சொன்னால் கண்டிப்பாக அம்மானால் ஏற்றுக்க முடியாது. அவங்க வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஆல்ரெடி நம்மளால் அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டாங்க, கொஞ்ச நாள் போகட்டும், இதை நம்ம சொல்லிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி முடிவெடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் என்னோட கெஸ்ஸிங் இருக்குது. கண்டிப்பாக காவேரி இப்படி ஒரு முடிவு எடுக்கக்கூடாது, இந்த விஷயத்த உடனே போயிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து சொல்கிறத தான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க. அட ஆமாங்க, காவேரி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ விஜய் காவேரி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்கா, அதாவது காவேரிக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போது குமரனோட அம்மா அவங்களையுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ குட் நியூஸ் அந்த மாதிரி இதையுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி முன்னாடியே தான் வந்து கேட்டாங்க. நம்ம காவேரி வாமிட் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவை தான் ஒரு மாதிரி எடக்கு வச்சு பேசினாங்க. இதையெல்லாம் நம்ம காவேரி யோசித்து பார்த்துட்டு இப்போதைக்கு இந்த விஷயத்த யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறைக்க போகிறாங்க. அதுக்கு தான் வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இந்த விஷயத்த விஜய்கிட்டையும் சொல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த கிட்ட ரொம்பவே ரகசியமாக ஒரு இடத்துல யாருக்குமே தெரியாமல் பார்த்தீங்கன்னா மறைச்சி வச்சிடுறாங்க. இப்போ காவேரி பண்ணுறதெல்லாம் அவன் ரொம்பவே வித்தியாசமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வாமிட் வர அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க எங்கேயாச்சும் தனியாக போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா நோட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. என்னாச்சு காவேரி, அவள் இப்போல்லாம் சரியே இல்லையே, இப்படிலாம் பண்ணுற ஆளே கிடையாது, ஏன் அவள் தனித்தனி நம்ம கூட இருக்கும்போது நல்லா தான் பேசிகிட்டு இருக்கிறா, திடீர்னு ஓடிடுறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுமே ஒரே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நர்மதா இருந்துக்கிட்டு மாங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க ஸ்கூல் விட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மாங்காய் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. அதை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வராங்க. மாங்காவை பார்த்ததுமே அவங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து எச்சி அப்படியே ஊறுதுன்னே சொல்லலாம். வேகமாக போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்காமல் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி டைமில் வந்து எல்லாருக்கும் அந்த புளிப்பு சாப்பிடணும், அதை பார்த்தாலே அது ஒரு மாதிரி நார்மலாக நம்மளுக்கு மாங்காய் பார்த்தாலே ஒரு மாதிரி எச்சி ஊறிடும், நம்ம சாப்பிடணும்னு சொல்லிட்டு தோணும். அது அந்த மாதிரி டைம்லலாம் ரொம்ப அந்த ஒரு எக்ஸ்பெக்ட் இருக்கும். மாங்காய் பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு இங்கே நர்மதா கிட்ட போயிடுறாங்க. போயிட்டு நர்மதா கிட்ட கூட பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை கேட்காம மொத்த மாங்காவுமே பிடுங்கிடுறாங்க. பிடுங்கி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ரசித்து ருசிச்சு. இதெல்லாம் இங்கே சாரதாம்மா, பாட்டி, குமரனோட அம்மாவுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியாக படலை. சும்மாவே குமரனோட அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து சொல்லியிருந்திருப்பாங்க, என்ன ஜோடிக்க பார்க்குறீங்களா, எப்படி கதை சொல்கிறீங்க பாருங்க, இதெல்லாம் வந்து மசக்கைக்கான வாந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா காவேரியும் இப்படி பண்ணும்போது நம்ம குமரனோட அம்மாவுக்கு இன்னுமே சந்தேகம் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டியம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது என்னம்மா கதை, எனக்கு ஒன்றுமே புரியலை, இவ என்ன புள்ளத்தாச்சி கண்ணட்டா போயிட்டு வாந்தி எடுக்கிறா, இப்போ என்ன மாங்காவை இப்படி வளைச்சு மாட்டுறா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படிதாம்மா தோணுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டியம்மா இருந்துக்கிட்டே, அடியே விஜய் சாந்தி அமைதியா இருடி, நீ வாட்டில் எதுனாலும் பேசிகிட்டு இருக்காத, சும்மாவே சாரதா வந்து தைய தக்கான்னு குதிச்சுட்டு இருப்பா, நீ வாட்டில் இந்த மாதிரி அவன் முன்னாடி பேசுனனா அவளுக்கு இன்னுமே கோவம் வந்துடும், அமைதியா இரு வாயை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், உண்மையை சொன்னால் வந்து இங்கே கோவம் தான் வரும், அட போமா நான் உண்மையாக தான் சொல்கிறேன், நீ வேணால் பார்த்துட்டே இருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாந்தி ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு பாட்டிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாரதமாக இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவளுக்கு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கங்காவுமே காவேரி பண்ணுறது ஒன்றுமே புரியாமல் அவங்களுமே ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கிறாங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கிறாங்க.
சடனாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே வந்து நம்ம காவேரியை பார்க்குறத வந்து நம்ம காவேரியுமே வந்து நோட் பண்ணிடுறாங்க. அச்சோச்சோ, நம்ம மாட்டிக்கிட்டோமே, இப்போ நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், காவேரி இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களே மனசுக்குள்ளேயே வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே காவேரி சமாளிக்கிறாங்க. அது இல்லைம்மா, நான் ரொம்ப நாள் ஆச்சுல ஸ்கூல் டைமில் இப்படி சாப்பிட்டது, அதான் மாங்காவை பார்த்ததுமே எனக்கு அப்படியே சாப்பிடணும் போல் தோணிடுச்சு, அதான் நான் நர்மதா கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம நான் வரல சாப்பிட்டுட்டேன். நர்மதா உனக்கு அக்கா மேலே கோவமா, சாரி நர்மதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. உடனே நர்மதா இருந்துக்கிட்டு அதெல்லாம் பரவாயில்லக்கா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதான் நீ செல்ல தங்கச்சி, நீலாம் வந்து கோவப்பட மாட்ட, ஆனால் பாருவேன் உங்ககிட்ட நான் மாங்காவை பிடுங்கி தின்னனால இங்கே எல்லாருமே என்னை ஒரு மாதிரி குறுகுறுனே கோவமாக பார்க்குற மாதிரி இருக்குடி செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அட அக்கா நீ ஏன் தப்பாக புரிஞ்சுக்கிறாத, அவங்க சும்மா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம நர்மதா இருந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ரூம்குள்ளே வேகமாக தப்பிச்சோம் பொழைச்சோன்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்துடுறாங்க. காவேரி நீ இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும், நீ வந்து தன்னை அறியாமலே எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்கிற, அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் உன் மேலே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணாடி பார்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டே கங்கா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னடி ஆச்சு இந்த காவேரிக்கு, ஏன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பால்கனியில் இருக்கிறாரு. எப்படா காவேரியை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரிக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியுமே வந்து வெளியே வராங்க. விஜய் இருக்கிறத பார்த்துட்டு காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. எவ்வளோ பெரிய விஷயங்க, சாரி நான் உங்ககிட்ட மறைச்சிட்டேன், உங்ககிட்ட நான் ஃபஸ்ட் இடத்துலேயே உங்ககிட்ட தான் சொல்லியிருந்துருக்கணும், ஆனால் இப்போ நான் சொல்ல முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறேன், என்னை நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், இந்த விஷயத்த மட்டும் நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க தெரியுமா, அருந்தவாள் உங்களை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை பார்த்து அப்படியே சிரிச்ச மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே நம்ம காவேரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே ஸ்டன்னாகியே நின்றுட்டு இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் சடனாக வந்து இப்படி திரும்புகிறாரு. நம்ம காவேரி நின்று இப்படி நம்ம விஜயை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அவருமே பார்த்துட்டு இருக்கிறாரு. என்னாச்சு காவேரி இப்படி வந்து ப்ரொமோ பிடிச்ச மாதிரி நின்றுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போயிட்டு பக்கத்தில் போயிட்டு தட்டுறாரு. அப்போ தான் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு சுயநினைவு வருது. என்னதான் உங்களுக்கு பிரச்சனை, ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஆமாம் நான் என்ன பண்ணேன், எதுக்காக இப்படி வந்து நீ என்னை பார்த்த மணியே நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நானா, நீங்கள் எதுக்கு நான் பார்க்குற இடத்துல நீங்கள் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் பைத்தியம் மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. காவேரி என்ன நீ தான் பேசுறியா இல்லை உன் ஆத்மா எதுவும் பேசிகிட்டு இருக்கிறா, ஏன் இல்லை தூக்கத்தில் வந்து பாதியிலேயே எழுந்துன்னு வந்து பேசிகிட்டு இருக்கிறியா, என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன காவேரி, எப்போதும் விட இன்னைக்கு உன் ஃபேஸில் ஒரு பிரகாசம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. இல்லை உன் ஃபேஸு நல்லாவே ப்ரைட்டாக இருக்குது, ரொம்பவே அழகாக இருக்குது, எப்போதும் நீ அழகு தான், ஆனால் இன்னைக்கு வந்து நீ ரொம்பவே ஸ்பெஷலாக தர்ற, ஒரு மாதிரி வந்து கொஞ்சம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே அழகாக தெரியுற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி இருந்து நம்ம விஜய் இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு ஆமாம்மா இன்னைக்கு நான் ரொம்ப தான் அழகாக தெரிவேன், ஏன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துக்கிட்டு என்ன அப்படி என்ன விஷயம் ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏன்னு தெரியுமா, நான் இன்றைக்கி தான் வந்து நல்லா ரொம்ப நேரம் குளித்தேன் அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல காவேரி செம்மையாக காமெடி பண்ணுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு சரி இப்போ நீ சொன்ன பதிலுக்கு நான் சிரிக்கணுமா அழுகணுமா, அட போ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி சரி உங்ககிட்ட பேசினா அப்படியே பேசிக்கிட்டே வந்து இருப்பீங்க, அவ்வளோதான், அம்மா வந்தால் அவங்க தைய தக்கான்னு குதிப்பாங்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு கிளம்புறாங்க. என்ன காவேரி இவ்வளோ சீக்கிரத்தில் மாமா விட்டுட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அட போங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வெக்கப்பட்டுட்டு நம்ம காவேரி போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா எதையோ காணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூம் ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துட்டு வர்றாங்க. இங்கே ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க. அச்சோ அம்மாவுக்கு மட்டும் அந்த கிட்டு வந்து கண்ணில் பட்டுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம நல்லாவே மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கத்துறாங்கம்மா, என்னம்மா இப்படி தேடிட்டு இருக்கிற, இப்போ தான் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து நீட் பண்ணேன், அதுக்குள்ளேயும் நீ இப்படி பண்ணுறையே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு ஏய் இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை, இப்போ எதுக்கு நீ கத்திக்கிட்டு இருக்கிற, பரவாயில்ல எனக்கு முக்கியமான ஒரு பொருளை காணோம் அதான் தேடிட்டு இருக்கிறேன், உழைச்சி போட்டால் நான் என்ன மறுபடியும் வந்து சுத்தப்படுத்தி தரமாட்டேனா, என்ன உனக்கு பிரச்சனை போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே நம்ம காவேரி வந்து விடுற மாதிரி இல்லை. என்னன்னு சொல்லுமா நான் தேடி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்ல முடியாது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. சாரதாம்மா தேடிட்டு இருக்கும்போது அந்த ப்ரெக்னென்சி கிட்ட பார்த்தீங்கன்னா கையில் நல்லாவே மாட்டிடுது. இதை பார்த்ததும் காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இதை பார்த்துட்டு நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு இது வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்க செக் பண்ணுறதையாச்சே, இது எப்படி ஒரு ரூமில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியை பிடிச்சி அவங்க பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. காவேரிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியாமல் பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாரதாம்மா இருந்துக்கிட்டு காவேரியை பிடிச்சி திட்டுறாங்க. ஆல்ரெடி நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை, அண்ணி கூட சொன்னாங்க ஒரு மாதிரி தான், நீ ஓயாமல் போயிட்டு பிள்ளைத்தாச்சி மாதிரி வாமிட் எடுக்கிறதும் மாங்காவை சாப்பிட்றதும் எல்லாத்துக்குமே ஒரு எடக்கு வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு விஷயம் புரியுது. அப்போது இது உன்னோட தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க ரொம்பவே கோவமாக. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அப்படியே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. ஊன்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா சாரதா மறந்துக்கிட்டு தலையில் படித்து அழுகுறாங்க. ரொம்ப சூப்பர் டி காவேரி, இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கிறியே, நீலாம் என் வயிற்றுல தான் பிறந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் சாரதாம்மாவோட முடிவு என்னவா இருக்க போகுது? இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா சாரதாம்மா ஏற்றுக்குவாங்களா, இல்லை விஜயை வெறுக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா குழந்தையும் வெறுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.